நீங்க சொன்னா எல்லாமே கரெக்டா இருக்குமா வாக்கு?
கண்டிப்பா கரெக்டா இருக்கும். கண்டிப்பா கரெக்டா இருக்கும்.
எவ்வளவு காணிக்கை வாங்குறீங்க?
இதுக்கு காணிக்கைன்னு சொல்லி வாங்குறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்கவுங்க மன விருப்பத்தை பொறுத்து. நம்ம இப்ப சொல்லுவோம், உங்க மனசுல என்ன படுதோ வையின்னு. நம்ம சொல்றது நல்லா இருந்தா அவங்க எவ்வளவு வேணாலும் வச்சுட்டு போவாங்க.
யாராவது ஒருத்தராவது மனசாட்சியே இல்லாம ஒரு ரூபா வச்சுட்டு போனவங்களா இருக்காங்க?
கண்டிப்பா இருக்காங்க, இருக்காங்க, இரு
இருக்காங்க.
இந்த தொழில எவ்வளவு இறைவன் படி அளக்கணும்னு நினைக்கிறாரோ அதான் அளப்பாரா?
கண்டிப்பா அளப்பாரு. ஆனா கண்டிப்பா அளப்பாரு, விட மாட்டாரு.
எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் உட்காருவீங்க?
முடிஞ்சா ரெண்டு மணி நேரம் உட்காருவோம், மூணு மணி நேரம் உட்காருவோம். இந்த இடம் இல்ல, ஆஹ் பெரிய ஆபீஸ் போட்டும் உட்காருவோம், பிளேட்பாரத்துலயும் உட்காருவோம், எல்லா இடத்துலயும் உட்காருவோம். இந்த இதுக்கு வந்து ஒரு ஃபெஸ்டீஜ் அது மாதிரி எதுவும் கிடையாது, பார்க்க மாட்டோம்.
கௌரவம் எல்லாம் பார்க்க மாட்டீங்க. இப்ப யார் வருவாங்க? இப்ப நடுத்தர மக்களா, ஏழைகளா, இல்ல பணக்காரங்களா?
கார்ல வர்றவங்க தான் முக்கியம் பார்ப்பாங்க.
எல்லாம் பணக்காரங்களும் வருவாங்க, பெரிய பெரிய.
சூப்பர் சூப்பர்.
ரெண்டு பேரும் பார்ப்பாங்க, யாரு எவரும் கணக்கெல்லாம் கிடையாது. நான் தான் பிளேட்பாரத்துல உட்காந்துருக்கேன், ஒன்னே உட்கார வச்சுட்டாரு முருகன். அப்ப அதுல இருந்து அந்த சோவி என்ன சொல்லுதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம்.
போடுங்க பார்க்கலாம், எனக்கு எப்படி இருக்கு என்ன.
உன் பேர் என்ன?
பேரு செந்தில்குமார்.
அப்பா நீ வில்லுக்கும் வளைய மாட்ட, ஒருவருடைய சொல்லுக்கும் வளைய மாட்ட, அன்பு ஒண்ணுக்குத்தான் கட்டுப்படுவ. அதிகாரமா சொன்னா I don't கேர்ன்னு சொல்லிடுவ. உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சு உதட்டுல ஒண்ணு வச்சு யார்கிட்டையும் உறவாட மாட்டேன். உயர்ந்த நெற்றி உடையவன், நேர் வழியில தான் போவ. ஏணி போல இருந்து எல்லாரையும் ஏத்தி விட்ட. ஆனா நீ அப்படியே தான் இருக்க. ஏணியில ஏத்தி விட்டவங்களாம் நல்லா இருக்காங்க. மனிதர்னா பிடிக்கல, இறைவனை கண்டாலும் பிடிக்கல, மனுஷனை கண்டாலும் பிடிக்கல, யாரையுமே பிடிக்கல. மனம் வெறுத்து தான் இருக்கீங்க. ஆனா நீ எதை கண்டும் பயப்பட மாட்ட. பயப்படுற மாதிரி நடிப்ப, ஆனா பயப்பட மாட்ட.
இதனால எனக்கு என்ன தேடுதல் இருக்குது? என்ன பிறவி நானு? பாவ பிறவியா புனித பிறவியா?
பாவ பிறவிலாம் கிடையாது, புனிதமான பிறவி. ஆனா குறுகிய காலம்தான் நீ வாழ்க்கையில இருப்ப, குடும்ப வாழ்க்கையில. அதுக்கப்புறம் இறைவன் வழிபாட்டுல தான் இருப்ப.
ஆன்மீகத்துக்குள்ள போயிடுவேனா?
இறைவன் வழிபாட்டுல இருக்கிறேன் கேக்குற, அப்ப என்னடா ஆன்மீகம்? இறைவன்னா இறைவனே உங்ககிட்ட வந்து பேசுவான். நல்ல நிலைமைக்கு வர போறீங்க. மூன்றரை வருட காலமா சில மனிதர்களால ஏற்பட்ட துன்பம் எல்லாம் விலகுது, கவலைப்பட வேண்டாம். இனி நல்ல நிலைமைக்கு வர போறீங்க.
மா சினிமாவில் நடிச்சுட்டு இருக்கேன், அது ஏதாவது நேரங்கள் நல்லா இருக்கா சினிமாவில்?
படைக்கப்பட்டதே கலைத்துறை தான் உனக்கு. நீ நடிச்சு நடிச்சுதான் தீரணும்.
வழி இல்ல, நடிச்சுதான் தீரும்.
வழியில தொண்ணூறு வயசு வரைக்கும் நடிப்ப, பெரிய லெவல்ல வருவ, நடிச்சுதான் வாழணும்.
ம்.
திருமண வாழ்க்கை இருக்கான்னு கேட்டுக்க.
பதினோரு வயதுல இருந்தே
ஆ
பத்து பேர் செய்யக்கூடிய வேலையை நீ ஒருவன் செய்து முடிப்ப. அதனால போட்டி பொறாமையில தான் இப்படி இருக்கிறீங்க. கண்டிப்பா இறைவனுடைய வழிபாட்டுல கண்டிப்பா உனக்கு அம்பாளுடைய அனுகிரகம் இருக்கு.
கல்யாணம் எனக்கு இன்னும் ஆகல, இனிமேல் இருக்கா இல்லையா?
பத்துக்குள்ள ஒரு நம்பர் உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தினுடைய பேர், உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தினுடைய பேர் சொல்லுங்க.
என்னம்மா சிரிக்கிறீங்க? உண்மையதான் சொல்றேன், பொய்யெல்லாம். என்னம்மா? ஆஹ் சாய்பாபா.
குலதெய்வம்.
இல்ல இல்ல, பிடித்த தெய்வம் தான், குல தெய்வம்.
பிடிச்ச கடவுளே. திருமணம் கேட்கறது அது உங்களுக்கு நீங்க பத்து பேருக்கு பண்ணி வைப்பீங்க, பண்ண பண்ணிக்கிற மாதிரி
வாய்ப்பு இல்லை.
பெரிய நிலைமைக்கு வருவீங்க ஐயா.
பத்து பேர் செய்யற வேலை செய்வாரு.
சாமியாரா போறது இந்த ஒருத்தர் தான்.
ஆ.
இந்த அம்மா கிட்ட உட்காந்துருக்கிறாரு இவர் ஒருத்தர் தான் சாமியாரு. இவர்கிட்ட திருநூறு வாங்கி நம்ம நல்ல நிலைமைக்கு வரலாம்.
அப்பா இவர் எப்படி?
பல்லுல விஷம்னா உப்புல பழகுற மனிதனுக்கு உடம்பெல்லாம் விஷம். புரியுதா நான் சொல்றது?
ஆ
ஆனா நீயும் ஒரு கழுவுணம் இல்லை நழுவுணம் இல்லை. புரியுதா? எதை கண்டும் அஞ்சாத சிங்கம்.
என்ன இருக்கிறா? ஆ
கவலைப்படாத, நல்லா இருக்கு, கவலைப்படாத. மூணு இடத்து சொத்து வச்சு முதலாளியா பிழைக்க போற.
கரெக்டாக ஆறு வந்தீங்க.
அதான் மூணு இடத்து சொத்து வச்சு முதலாளியா பிழைக்க வைக்கிற. பூர்வீக சொத்து ஒண்ணு, நீ சுயமா சம்பாதிக்கிறது ஒண்ணு, பெண்ணால ஒண்ணு.
ம் ம்
வனவாசமா போகக்கூடிய வாழ்க்கையெல்லாம் தாண்டி வந்துட்ட.
ம் ம்
இனி வெற்றி நட தான் போடுவேன். இனி வெற்றி நட தான் போடுவேன்.
வெற்றி நாடு.